Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
வணக்கம். தமிழக அரசியலில் இன்று நடந்த சில முக்கிய நிகழ்வுகளை அரை நிமிட செய்திகளாக வழங்குவதற்காக நான் வெங்கட் பிரியன். முதலில் தலைப்பு செய்திகள். பிரிவினையை உருவாக்குபவர்களுக்கு தமிழகத்தில் இடமில்லை, ஸ்டாலின் விமர்சனம். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். ஜூலை ஏழு முதல் இபிஎஸ் பிரச்சார சுற்றுப்பயணம். அரசியலிலும் புயலை கிளப்பும் போதைப்பொருள் விவகாரம். போட்டோவில் சிக்கிய வினோஜ் பி செல்வம். நிலத்தடி நீருக்கு வரி, மத்திய அரசு விளக்கம். ராமதாஸ் மீது காங்கிரஸ் விசிகாவுக்கு திடீர் பாசம் ஏன்? அன்புமணி ராமதாஸ் கேள்வி. பாஜக கூட்டணியில் சேர திட்டமா? தவெக செய்தி தொடர்பாளர் விளக்கம். அமித்ஷா பகல் கனவு காண்கிறார், ரகுபதி பதிலடி. எம்எல்ஏ பூவை ஜெகன்மூர்த்தி தலைமறைவு, தனிப்படை அமைத்து போலீசார் தேடல். புதுவை மாநில பாஜக தலைவர் பதவி நாளை வேட்புமனு தாக்கல். தமிழகத்தில் இருபத்தி நான்கு அரசியல் கட்சிகள் பதிவு ரத்து, எலெக்ஷன் கமிஷன் முடிவு. இனி செய்திகளை சுருக்கமாக பார்க்கலாம் ஒவ்வொன்றாக. ஜூலை ஒன்று முதல் ஓரணியில் தமிழ்நாடு என்ற உறுப்பினர் சேர்க்கை திட்டத்தை திமுக தலைவரும் முதல்வருமான மு க ஸ்டாலின் தொடங்கி வைக்கின்றார். இந்த நிலையில் மதவாத பிரிவினையை உருவாக்க நினைப்பவர்களுக்கும் அவர்களுக்கு துணை போகிற துரோகிகளுக்கும் தமிழ்நாட்டில் இடமில்லை என்பதை மக்கள் உறுதி செய்யும் வகையில் ஓரணியில் தமிழ்நாடு முன்னெடுக்கப்படுகிறது என்று ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்து இருபத்தி ஆறில் மீண்டும் திமுக ஆட்சியை அமைப்பதிலும் முனைப்புடன் செயலாற்ற வேண்டும் என உங்களில் ஒருவன் என்ற முறையில் அன்பு கலந்த உரிமையுடன் வலியுறுத்துவதாகவும் தெரிவித்த முதல்வர் ஸ்டாலின், தொண்டர்களையும் பொதுமக்களையும் அரவணைக்கும் திமுகவின் பாதை தெளிவானது, பயணம் உறுதிமிக்கது, இடையூறுகள் அவதூறுகள் எதுவாக இருந்தாலும் அவற்றை முறியடித்து கடக்கும் வலிமை கொண்டது என்று தெரிவித்துள்ளார். அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் என்ற தொடர் பிரச்சார சுற்றுப்பயணத்தை கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையம் தொகுதியில் வரும் ஜூலை ஏழாம் தேதி தொடங்குகின்றார். இது தொடர்பாக கட்சி தலைமை அலுவலகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில், அதிமுக பொதுச் செயலாளர் பழனிசாமி மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் என்ற உன்னத நோக்கத்தை லட்சியமாக கொண்டு வரும் ஜூலை ஏழாம் தேதி முதல் இருபத்தி ஒன்றாம் தேதி வரை சட்டப்பேரவை தொகுதி வாரியாக முதற்கட்ட தொடர் பிரச்சார சூறாவளி சுற்றுப்பயணத்தை மேற்கொள்ள உள்ளதாக அதிமுக கட்சி தலைமை அலுவலகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் அறிவித்துள்ளது.
போதைப்பொருள் விவகாரம் சினிமாவை தொடர்ந்து அரசியலிலும் புயலை கிளப்பிக் கொண்டிருக்கின்றது. குறிப்பாக அண்ணாமலைக்கு அடுத்தபடியாக கருதப்பட்ட பாஜகவின் வினோஜ் பி செல்வம் போதைப்பொருள் கடத்தல் வழக்கில் கைதான பிரதீப் குமாருடன் இருக்கும் போட்டோ ஒன்று வைரலானது. இது குறித்து வினோஜ் பிரதீப்புடன் இருந்த நட்பு துண்டிக்கப்பட்டு விட்டது என்றும் அரசியல் காழ்ப்புணர்ச்சி காரணமாக பழைய போட்டோ தற்போது வைரலாக்கப்படுவதாகவும் வினோஜ் பி செல்வம் தெரிவித்துள்ளார். வேளாண் பயன்பாட்டிற்கு நிலத்தடி நீர் வீணாவதையும் தவறாக பயன்படுத்துவதையும் தவிர்க்க மத்திய அரசு நிலத்தடி நீருக்கு வரி விதிக்க திட்டமிட்டுள்ளதாக ஜூன் இருபத்தி ஏழாம் தேதியான நேற்று செய்திகள் வெளியானது. இந்த நிலையில் மத்திய அரசு இந்த முடிவை உடனடியாக கைவிட வேண்டும் என்று தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியின் தலைவர் செல்வ பெருந்தகை, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் பி சண்முகம், பாமக தலைவர் அன்புமணி, அமமுக பொதுச் செயலாளர் டி டி வி தினகரன் உள்ளிட்டோர் வலியுறுத்தினர். இந்த நிலையில் நிலத்தடி நீருக்கு வரி விதிக்க மத்திய அரசு முடிவு செய்யவில்லை என்று மறுப்பு தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக மத்திய அரசு ஜூன் இருபத்தி எட்டாம் தேதியான இன்று வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், மத்திய அரசு முன்னோடியாக கொண்டு வரும் புதிய திட்டத்தின் கீழ் விவசாயிகள் நிலத்தடி நீரை பயன்படுத்துவதற்கு கட்டணம் செலுத்த வேண்டும் என்று சில ஊடகங்கள் தவறாக செய்தி வெளியிட்டது நீர்வளத்துறை அமைச்சகத்தின் கவனத்திற்கு வந்தது. மேலும் இந்திய அரசியலமைப்பின் கீழ் விவசாயம் மற்றும் நீர் இரண்டும் மாநில பிரிவுகளின் கீழ் வருகிறது. நிலத்தடி நீருக்கு கட்டணம் வசூலித்தாலும் மாநில அரசு மட்டுமே அது தொடர்பாக எந்த ஒரு முடிவும் எடுக்க முடியும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாமக சமூக ஊடக பிரிவு கூட்டத்தில் அன்புமணி ராமதாஸ் கலந்து கொண்டு பேசிய போது, கடந்த ஐந்து ஆண்டுகளாகவே பாமக நிறுவனர் ராமதாஸ் அவராகவே இல்லை என்றும், ராமதாஸாக இருந்து எது கூறியிருந்தாலும் கண்களை மூடிக்கொண்டு செய்திருப்பேன். ராமதாசுக்கு பிறகு நான் தலைவராக வேண்டுமென அப்போதே முடிவெடுத்து விட்டேன். மேலும் பனிரெண்டு ஆண்டுகளுக்கு முன்பு என்னை பாமகவின் தலைவராக இருக்குமாறு ராமதாஸ் கூறினார் என்றும், ராமதாஸ் சொல்லிதான் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கில் பாஜகவுடன் கூட்டணி வைத்தேன். அப்போதே சொல்லியிருந்தால் நான் ஏன் அதிமுக கூட்டணி வேண்டாம் என சொல்லப் போகிறேன் என்றார். பாமக நிறுவனர் ராமதாஸ் மீது காங்கிரஸ் கட்சிக்கும் விசிகாவுக்கும் திடீர் பாசம் ஏன்? என்றைக்குமே ராமதாஸை பற்றி புகழ்ந்து பேசாத திருமாவளவன் தற்போது பேசுவது ஏன் என்றும் கேள்வி எழுப்பியுள்ளார். விசிகாவின் வன்னியரசு ரவிக்குமார் சிந்தனை செல்வனுக்கு ராமதாஸ் மீது திடீர் பாசம் ஏற்பட்டுள்ளது. மூன்று பேர் அவர்கள் சுய லாபத்திற்காக ராமதாஸை பயன்படுத்திக் கொள்கிறார்கள் என்றும், வயது முதிர்வின் காரணமாக ராமதாஸ் குழந்தையாகவே மாறிவிட்டார் என்றும் அவர் தெரிவித்தார். பாஜக கூட்டணியில் விஜயின் தவெக கட்சி சேரக்கூடும் என்பது போல பாஜக தலைவர்கள் அமித்ஷா, நயினார் நாகேந்திரன் கருத்து தெரிவித்திருந்தனர். இதுகுறித்து தவெக செய்தி தொடர்பாளர் வீர விக்னேஸ்வரனிடம் கருத்து கேட்கப்பட்டது. அவர் அளித்த பேட்டியில், தேசிய ஜனநாயக கூட்டணியுடன் தவெக தரப்பில் எந்த பேச்சுவார்த்தையும் இல்லை என்றும், ஏற்கனவே கடந்த ஆண்டு விக்கிரவாண்டியில் நடந்த தவெக முதல் மாநில மாநாட்டில் கட்சித் தலைவர் விஜய் திமுகவை அரசியல் எதிரி என்றும் பாஜகவை கருத்தியல் எதிரி என்றும் தெளிவாக தெரிவித்தார். பாஜக பிளவுபடுத்தும் அரசியலில் ஈடுபட்டுள்ள ஒரு மதவெறி சக்தி. எனவே தவெக ஒருபோதும் பாஜகவுடன் இணையாது என விளக்கம் அளித்துள்ளார்.
தமிழகத்தின் கள நிலவரம் தெரியாமல் அமித்ஷா தூங்கிக் கொண்டு பகல் கனவு காண்பதாக அமைச்சர் ரகுபதி விமர்சித்துள்ளார். மற்ற மாநிலங்களைப் போல தமிழகத்தையும் அமித்ஷா நினைத்துக் கொண்டிருப்பதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். முருகன் மாநாட்டை வைத்து சூழ்ச்சி செய்ய வேண்டிய அவசியம் திமுகவிற்கு இல்லை என தெரிவித்த அமைச்சர் ரகுபதி, மாநாட்டால் பாஜக தான் குழப்பத்தில் உள்ளதாகவும் கூறியுள்ளார். காதல் விவகாரத்தில் திருவள்ளூர் மாவட்டம் களாம்பாக்கம் பகுதியைச் சேர்ந்த சிறுவன் கடத்தப்பட்டதாக புரட்சி பாரதம் கட்சி தலைவரும் கே வி குப்பம் தொகுதி எம்எல்ஏவுமான ஜெகன்மூர்த்தி மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இந்த வழக்கில் முன்ஜாமீன் கோரி அவர் தாக்கல் செய்த மனுவை சென்னை உயர்நீதிமன்றம் தள்ளுபடி செய்தது. இதனையடுத்து அவர் எப்போது வேண்டுமானாலும் கைதாகலாம் என தெரிவிக்கப்பட்டது. இந்த நிலையில் ஜெகன்மூர்த்தி தலைமறைவாகிவிட்டார் என தகவல் வெளியாகியுள்ளது. அவரை பிடிக்க நான்கு தனிப்படைகள் அமைத்து சிபிசிஐடி போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். புதுச்சேரி மாநில பாஜக தலைவர் தேர்தலுக்கு ஜூன் இருபத்தி ஒன்பதாம் தேதியான நாளை காலை பத்து மணி முதல் பனிரெண்டு மணிக்குள் வேட்புமனு தாக்கல் நடைபெற இருக்கின்றது. ஒருவர் மட்டுமே இதில் வேட்புமனு தாக்கல் செய்ய வாய்ப்புள்ளதாக கட்சி வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. அகில இந்திய அளவில் பாஜகவுக்கு புதிய தலைவர் தேர்வு செய்யப்பட உள்ளார். இதற்காக நாடு முழுவதும் உள்ள பல்வேறு மாநிலங்களில் பாஜகவுக்கு மாநில தலைவர்கள், நிர்வாகிகள் தேர்வு செய்யப்பட்டு வருகின்றனர். யூனியன் பிரதேசமான புதுவையில் பாஜக தலைவர் தேர்வு செய்யப்பட உள்ளார். இதற்கான தேர்தல் ஜூன் முப்பதாம் தேதி நடைபெறவுள்ளது. இதற்கான அறிவிப்பு இன்று வெளியிடப்பட்டது. அதன்படி ஞாயிற்றுக்கிழமையான நாளை காலை பத்து மணி முதல் பனிரெண்டு மணி வரை வேட்புமனு தாக்கல் நடக்கின்றது. மதியம் ஒரு மணி முதல் மூன்று மணி வரை மனுக்களை திரும்ப பெறலாம். இதற்கான அறிவிப்பை தேர்தல் நடத்தும் அதிகாரி அகிலன் வெளியிட்டுள்ளார். தேர்தலில் போட்டியிடாத இருபத்தி நான்கு தமிழக அரசியல் கட்சிகளின் பதிவை ரத்து செய்ய எலெக்ஷன் கமிஷன் முடிவு செய்துள்ளது. அண்ணா எம்ஜிஆர் திராவிட முன்னேற்றக் கழகம், அப்பா அம்மா முன்னேற்றக் கழகம், காமராஜர் மக்கள் கட்சி, மகாபாரத் மகாஜன் சபா, மக்கள் நீதி கட்சி, இந்திய தமிழ் மாநில கட்சி, தமிழக ஸ்தாபன காங்கிரஸ் உள்ளிட்ட கட்சிகள் தேர்தலில் போட்டியிடவில்லை. விரைவில் அக்கட்சிகளுக்கு நோட்டீஸ் அனுப்ப எலெக்ஷன் கமிஷன் தீர்மானித்துள்ளது. மீண்டும் நாளைய செய்தி தொகுப்பில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.